முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, செல்வ குமரனுக்கு, ராமநாத கோவில் முருக பெருமானுக்கு செல்வ முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
முருகன் அங்கிட்டு தெரியறாரு.
அரோகரா. கும்பாபிஷேகத்துக்கு அனைத்து பக்த கோடிகளுக்கும் எம்பெருமான் திருவருள் பிரசாதம் கொடுக்க இருக்கார்கள். எல்லாரும் கலசங்கள் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிற யாகசாலையிலிருந்து அனைத்து பக்த கோடிகளும் கும்பாபிஷேகத்தை காண வந்திருக்கின்ற அனைவர்களும் கோபுரம் தெரியுமாறு என்று கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
இல்ல, இந்த வழியா வந்து விட்டுற போறாங்க. இறங்கிட்டு அப்புறம் உள்ள போவோம். சரியா?
கோபுர கலசம் கோபுர கலசம் தெரியுமாறு உள்ள இருக்கிறார்.
ஃபுல் வீடியோ எடு, ஷார்ட்ஸ் எடுக்காது.
முருகன் தெரியல.
கலசங்கள் யாராலே திறந்து புறப்படுகிறது.
அந்த சைடு நின்னா
காவல்துறை பாதுகாப்போடு நகைகள், குழந்தைகள், உடம்பை கொஞ்சமாக பாதுகாத்துக் கொண்டு கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்வார். ஓம் நமச்சிவாய். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. கும்பாபிஷேகத்தினுடைய புனித கலசங்கள் கோவில் வாசலிருந்து இப்பொழுது
அது ஆஞ்சநேயர் நினைக்கிறேன்.
அது ஆஞ்சநேயர் கட்டி
புறப்படுகிறது. அனைத்து பக்த கோடிகளும் கோபுர கலசம் வருகின்ற இடத்திலே நின்று கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்யுமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
உள்ள இருக்கு. வருவா பாக்க பாக்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அதான் ஏறுறா. மழை தூத்த விடுது தெரியுமா?
இந்த கைலாய வாத்தியங்கள் முன்னே செல்ல அதன் பின்னாலே மங்கள இசை முழங்கிட எல்லாம் வல்ல நடராஜ பெருமான திருவருள் இங்கே எல்லோருக்கும் கிடைக்க இருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் எல்லோரும் விரைவாக கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்து ஐம்பொன் நாணயத்தை பெற்றுக் கொள்ளுமாறு
எல்லாரும் திருப்பதிகள் யாகசாலையிலிருந்து
அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
திருப்பதிகள் யாகசாலையிலிருந்து விமானங்கள் தொடங்கி வந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் மக்களோடு ஆண்மை நபர்களும் சீக்கிரமாக கோயிலுக்கு வரும்படி விழா கமிட்டி சார்பாக இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
அந்த மூலைக்கு
புனிதமான அந்த பீடபூடங்கள் யாகசாலையிலிருந்து விமான நோக்கி சில மணித்துளி வந்து கொண்டிருக்கிறது.
முடியட்டும் முடியட்டும்.
தாய்மார்கள் மக்களோடு ஆண்மை நபர்களும் சீக்கிரமாக கோயிலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் அணிந்திருக்கும் நகை, குழந்தை, செல்போனை எல்லாம் பத்திரமாக பார்க்கும்படி காவல்துறை வேண்டுகோள். நீங்க அணிந்திருக்கும் நகையை முந்தாணி செய்து வச்சு மறைச்சு வச்சுக்கங்க. நகை பத்திரமா பார்த்துங்க, செல்போன் குழந்தைகளை பத்திரமா பார்த்துங்க, கூட்டங்களை சேவை சிக்க வேண்டாம் என்று காவல்துறை மீண்டும் ஒரு வேண்டுகோள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
குழந்தைகள் நகரம்
யாகசாலையிலிருந்து யாகசாலை என்று திருக்கோணங்கள் பொழுது வந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் பக்தர்கள் ஆண்மண்டங்களும் சீக்கிரமாக கோயில் வரும்படி கேட்டுக்கிறோம்.
இப்பதான் வர்றாங்க.
யாகசாலை சுத்திட்டு வரேன். திருக்கோணங்களை யாகசாலையை சுத்திட்டு இந்த வழியா போகணும்னு நினைக்கிறேன்.
கையெட்டு பில்டிங்னே வச்சிருக்கலாமோ?
யாகத்தில் பூஜையில் வைத்த ஐம்பொன் தங்க நாயகன் முருகன் கோயில் வாசல்
கூட்டம் அதிகமா இருக்கு.
கைலாசவாதி இப்படி வாப்பா. கைலாசவாதி கிழக்க பார்த்து வாங்க. யாகசாலை சுத்திட்டு போகுது.
கைலாய வாசியங்கள் மெல்ல மெல்ல யாகசாலையை சுற்றி கிழக்கு பகுதிக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். ஜனங்கள் யாகசாலையை சுற்றி
புனிதமான அந்த ஐம்பொன் கலசங்கள் யாகசாலை பூஜை வச்சு சிவசேதல் வேதம் வந்து சொல்லி உருவத்தில் வைத்திருக்கிற தாய் விழாக்குழு மூலியமாக கோயில்கள் வழங்கப்பட்டு கோயிலுக்கு முன்னாலும் யாகசாலை வழங்கப்படுகிறது. கைலாச வாசியம் இசைக்க திருக்கோணங்கள் நாதஸ்வரம் இசைக்க திருக்கோணங்கள் போல யாகசாலையிலிருந்து விமான கலசுக்கம் மூலஸ்தானம் வந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் பக்தர்கள் ஆண்மை நபர்களும் சீக்கிரமாக அரோரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோ அரோ அரோரா. சாமி அம்பாள் பரிவார தெய்வங்கள் அனைத்து கலசங்கள் சமகாலத்தில் மொத்தமொத்த மகா கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. தாய்மார்கள் பக்தர்கள் ஆண்மை நபர்களும் சீக்கிரமாக கோயில் வரும்படி விழா கமிட்டி சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
போடுங்க.
வழிவிட்டு கேட்டுக்கிறோம். சிவாச்சாரி யாரும் திருப்பதி யாரும் சொல்ல வேண்டாம், அவங்களுக்கு வழிவிட்டு எந்த ஒரு இடையூறும் பண்ண வேண்டாம் என்று கோயில் நிர்வாகத்தின் மூலியமாக அன்புடன் கேட்டுக்கிறோம். திருக்கோயில் யாகசாலை வந்து விமான கலசம் மூலஸ்தானத்து வந்திருக்கிறது. சிவாச்சாரியாருக்கு அந்த திருக்குடத்துக்கு வழிவிட்டு மற்றவர்கள் அன்பு விழா குழு சார்பாக அன்புடன் கேட்டுக்கிறோம்.
நமது கோயிலை விரோதம் செய்த சுவாமி அவர்கள்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காவல்துறை வேண்டுகோள், பெண்கள் கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் அணிந்திருக்கும் நகை குழந்தை செல்போனை பத்திரமா பார்த்துங்க. எங்கிருந்து பார்த்தாலும் விமான கலசம் நம்ம பக்கத்துல இருக்கிறது. எப்படி நகை பத்திரம், நகை பத்திரம், நகை பத்திரம். காவல்துறை வேண்டுகோள், கூட்டம் எப்படி யாரும் சிக்க வேண்டாம். தீர்த்த பிரசாதம் எல்லாம் கூட்டமாக பண்ணிக்கிறாங்க. தங்க தீடி கொடுக்கப்படுகிறது. யாரும் தப்பிக்க முடியாது. தயவுசெய்து யாரும் காவல்துறை காவல்துறை
மொபைல் போன் வந்துச்சு.
திருக்கோலத்துக்கு வழிவிட்டு தயவு செய்து கைலாச பின்னாடி போயிடலாம்.
மொபைல் அது காவல்.
காவல்துறை கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது.
இருக்கக்கூடிய வாழ்க்கை பெருவிழா
அனைவரும் செல்போன் எல்லாம் பத்திரமா பாருங்க. கூட்டத்தை யாரும்
கடத்துக்கு யாகசாலையிலிருந்து புறப்படுவதற்கு வழிவிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருக்கோணத்தில் யாகசாலையிலிருந்து விமானத்திற்கு மூலஸ்தானத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. திருக்கோணத்தை கியூ யாரும் தொட வேண்டாம். திருக்கோணத்தை வலியுறுத்தி நிற்கும்படி கேட்டுக்கிறோம். பக்தர்கள் அனைவரும் கோயிலுக்கு முன்னாடி போய் நிற்கும்படி கேட்டுக்கிறோம். எங்கெங்க உங்களுக்கு சௌகரியமா அங்க நின்னுக்கலாம். எல்லாரும் ஒட்டுக்கா வரக்கூடாது. ஏன்னா திருப்பி இருக்குது. யாகசாலையிலிருந்து எங்கிருந்து பார்த்தாலும் விமான காட்சிகள் ஒரே சமமாக காட்சி அளிக்கிறார். யார் கூட்டம் சிக்க வேண்டாம் என்று காவல்துறை அதிகாரிகளும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கட?
வேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அரர அரோகரா. சுவாமி இப்பொழுது திருக்கோலத்தில் விமானத்தை சென்று கொண்டிருக்கிறது.
அடுத்தாக்க.
பக்தர்கள் அனைவரும்
இப்பொழுது விமானத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. மீண்டும் நாங்களும் கோவிலுக்கு முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு நேராக கோவில் வாசலில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. யாகசாலையை காட்சியோடு அனுமதி இருக்கிறார்கள். இப்ப விமானத்துக்கு கலசம் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் விமான மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்ய விமானத்தில் இருக்கிற கோபுர கலசம் சென்று நின்று கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக, கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார். கலசங்கள் யாகசாலையை வந்து இப்பொழுது விமானத்துக்கு சென்று கொண்டிருக்கிற நிகழ்ச்சியை நேர்முக வர்ணனையாளர் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்திலே விலங்குகளுக்கு விமானத்துக்கு சென்றவுடன் சரியான 10:15 மணிக்கு விமான கும்பாபிஷேகம், கோபுர அபிஷேகம் நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் அமைதி காத்திருந்து கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்யுமாறு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். யாகத்தின் பூஜை பெற்ற ஐம்பது அனைத்து பக்த கோடிகளுக்கும் வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து பக்த கோடிகள் வந்து ஐம்பொன் தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்ளுமாறு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஐம்பொன் தங்க நாணயம் கோவில் வாசல்ல, யாகசாலை வாசல்ல எல்லாருக்கும் ஐம்பொன் தங்க காசு கொடுத்துருக்காங்க. ஒரு தங்க நாணயத்தோட கலசங்கள் மேல போயிட்டு
முன்னாடியே போயிடாத. தட்டவு தட்டா போய் சொல்லிடுறா. முன்னாடி போய் இழுத்துக்கிட்டு வருது.
எல்லாருக்கும் ஐம்பொன் பொருட்காட்சிகள் வழங்கப்படுகிறது. கோபுர கலசத்திற்கு விமானத்துக்கு கலசங்கள் கொடுத்து வழங்கப்படுகிறது. எல்லாம் வல்ல நடராஜ பெருமான், முருகப் பெருமான், சிவபெருமான், முருகன், எல்லாம் வல்ல முருகப்பெருமான், அருள்மிகு பைரவர், அனைத்து விமானங்களுக்கும் இப்பொழுது கலசங்கள் இன்னும் சற்று நேரத்தில் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடிகள்
ஏறுறாரு படியில, படியில அங்கே பாரு,
எல்லோரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
அங்கே ஏறிக்கிட்டு இருக்காரு.
ஐம்பது தங்க நாணயம் எல்லோரும் கொடுத்திருக்கிறாங்க. எல்லோரும் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தங்க நாணயம் எல்லாரும்
முருகனுக்கு ஊத்துறதை எடுக்கணும்.
முருகனுக்கு அரோகரா, அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
கலசங்கள் மெல்ல மெல்ல விமானத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் விமான மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. கோவில் வாசல்ல, யாகசாலை வாசல்ல, யாகசாலையிலே ஐம்பொன் தங்க நாணயம் கொடுக்குறாங்க. யாகசாலை வாசல்லே கொடுக்குறாங்க. கோவில் வாசல்லே கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் யாகசாலை வாசல்ல கோவில் எல்லாரும்
செல்லு
யாகசாலை வாசல்ல கோவில் வாசல்ல
தாமரைக்கு சாதத்தை தொட்டி கீழே இறக்கிறாங்க. விடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த கம்பு விட்டாலும் விட்டுரும். எல்லாரும் இதுல தான் அழுத்திக்கிட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் சாமி கிட்ட.
முருகனுக்கு இதுலதான் எடுக்க முடியாது.
அனைத்து விமானங்களிலும் விமான கும்பாபிஷேகம் நடைபெறும் நண்பர்கள் கும்பாபிஷேகம் நடைபெறும் நண்பர்கள் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.